சிம்மம். இந்த வாரம் simma ராசியின் கீழ் பிறந்தவர்கள் வேலையில் வெற்றி பெற தங்களை உண்மையில் கடுமையாக வருத்தி உழைக்க வேண்டும். அலுவலகத்தில் பதுங்கியிருந்து உங்களை தாக்கக்கூடிய போட்டியாளர்களையும் கவனியுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், வாரத்தின் நடுப்பகுதியில் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் நடக்கலாம். எனவே விஷயங்களை சமரசம் செய்து ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளவும் முயற்சிக்கவும். வார இறுதிக்குள் நீங்கள் வியாபார நிமித்தமாக மேற்கொள்ளும் பயணம் மிகச் சிறந்ததாக இருக்கும். அதாவது சில லாபகரமான வாய்ப்புகளில் பங்கேற்கும்படியான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரம் உங்களுக்கும் உங்கள் காதல் துணைக்கும் இடையே ஒரு தவறான புரிதல் ஏற்படலாம். ஆனால் அதை சரி செய்வதற்கான சிறந்த வழி ஒருவருக்கொருவர் வாதிடுவதற்கு பதிலாக அதை பேச்சு வார்த்தை மூலம் சரி செய்வதே சிறந்தது. நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் உங்கள் உறவுகள் சேதப்படுத்தலாம். அந்த உறவை வளர்ப்பதற்கு நீங்கள் எவ்வளவு கடுமையாக உழைத்தீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் இல்வாழ்க்கை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உங்கள் வாழ்க்கை துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முயலுங்கள். அதை புறக்கணிக்காதீர்கள்.